அந்த மணல்ல கடந்து நானும் என் பேர பிள்ளையெல்லாம் கடந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்ப்பா. வீடு இடிஞ்சு மேலே கூட விழுந்துட்டு பிள்ளைல நான் வெளியில இழுத்துட்டு வந்தேன். அவ்வளோதான் கஷ்டப்பட்டேன்ப்பா. என்னோட இந்த கஷ்டத்தை பார்த்து, அந்த போட்டோவை பார்த்து நீங்கள் எனக்கு உதவி செஞ்ச மக்களுக்கு ரொம்ப நான் சந்தோஷமா இருப்பீங்கப்பா. நீங்கள் நல்லா இருப்பீங்கப்பா. உங்கள் பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்கும்ப்பா. அந்த கஷ்டத்தை நான் அந்த கடந்து எப்படிப்பா அந்த வீட்டை கட்டுவான்னு நான் அழுதேன் என் பொண்ணு நானும். இதை போட்டோ எடுத்து அனுப்புனேன். என் பிள்ளை பாரதி வந்து பார்த்துது. பார்த்து இந்த வீட்டை பார்த்துட்டு அதே என்னோட சேர்ந்து அழுதுட்டு அதை பார்த்துட்டு போய் மறுநாள் வந்து போட்டோ எடுத்துட்டு போய் மறுபடியும் இந்த 20 நாளைக்குள்ள இந்த வீட்டை கட்டி என் கையில ஒப்படைச்சி என்னை சந்தோஷப்படுத்துறது. அதே மாதிரி எனக்கு உதவி செய்த நீங்க கஷ்டப்பட்டு நீங்க உதவி செஞ்ச மக்களுக்கும்.